ஓம் சாந்தி. இன்னைக்கு பாபாவுடைய மகா வாக்கியம் 16-4-2024. பாபா சொல்கிறாங்க, मीठे बच्चे तुम्हें सतो प्रधान बनना है तो बाप को प्यार से याद करो। पारसनाथ शिव बाबा तुम्हें पारसपुरी का मालिक बनाने आए। இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சதோ பிரதானமாக வேண்டுமென்றால் தந்தையை அன்போடு நினைவு செய்யுங்கள். பாரஸ்நாத் சிவபாபா உங்களை தங்கபுரி, அதாவது சத்தியுகத்தினுடைய எஜமானன் ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். तुम बच्चे किस एक बात की धारणा से ही महिमा योग्य बन जाएंगे। குழந்தைகள், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தினோட தாரணை மூலமாகத்தான் மகிமைக்கு தகுதியானவர்களாக ஆகிறீர்கள். அது இந்த மகிமைக்கு நம்ம உரியவங்களாக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தாரணா நமக்குள்ள இருக்கணும். பஹத் பஹத் நிர்மான சித்து பனோ, ரொம்ப ரொம்ப பணிவானவர்களாக ஆகுங்கள். பணிவான உள்ளம் கொண்டவங்களா இருக்கணும். கிசி பி பாத் கா அகங்கார் நெய் ஹோனா சாஹியே. எந்த ஒரு விஷயத்திலும் அகங்காரம் இருக்கக்கூடாது. மிகவும் இனிமையானவர்களாக இருக்க வேண்டும். அகங்காராயா தோ துஷ்மன் பன் ஜாத்தே. அகங்காரம் வந்துட்டுனாலே எதிரியானவங்களாயிடும். எதிரி உள்ளே வந்ததுக்கு சமம். ஊஞ்ச் அத்வா நீச் பவித்திரதா கி பாத் பர் பந்தி ஹே. உயர்ந்த நிலை என்பதும் கீழான நிலை என்பதும் தூய்மையினுடைய விஷயத்தில் தான் இருக்கின்றது. ஜப் பவித்திர ஹே தோ மான் ஹே, அபவித்திர ஹே தோ சப்கோ மாதா டேக்தே ஹே. எப்பொழுதும் பவித்திரமாக இருக்கிறோம், சத்தியமாக இருக்கும், அப்போ மரியாதை இருக்கும். அபவித்திரமாக இருக்கும் பொழுது எல்லோரிடமும் தலை வணங்க வேண்டி வரும். तो ये तो भगवान को समझाते हैं। भगवान कहा जाता है शिव बाबा को। பாபா முரளி உள்ள சொல்றாங்க, பகவான் சுயம் வந்து புரிய வைக்கிறார். பகவான் யார சொல்றோம்? சிவபாபா. ஹே தோ ஏகி பரந்தோ பக்தி மார்க் வாலோனே நாம் அநேக ரக்குதே. அவர் ஒருவர் தான், ஆனால் பக்தி மார்க்கத்தில் அவருக்கு அநேக பேர் இருக்கு. சும்மா அப்படியே அநேக நாம் இல்லைங்க. இப்போ நீங்கள் அநேக பேர்லாம் எடுக்க முடியாது. பக்தி மார்க்கத்தில் இப்படி நீங்கள் சொல்லி சொல்லி தான் களைப்படைஞ்சிட்டீங்க. தும்னி பி காயா, நீங்களும் நிறைய என்ன பண்ணிட்டீங்க, தேடி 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 களைப்படைஞ்சிட்டீங்க. अभी अगर तुम मंदिर आदि देखेंगे तो उस पर समझाएंगे, ऊंचते ऊंचे भगवान सुप्रीम सोल निराकार परमपिता परमात्मा। பொழுது நீங்கள் ஆலயங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் சேவைக்கு அங்கெல்லாம் செல்லும் பொழுது, அங்கே பார்க்கும் பொழுது இதெல்லாம் நீங்கள் புரிய வைக்கலாம். என்ன சொல்லணும்? உயர்ந்தலும் உயர்ந்தவர் பகவான், சுப்ரீம் சோல், நிராகாரர், பரம்பிதா பரமாத்மா.
सत्य में राजा रानी प्रजा सब होते हैं। तुम ज्ञान प्राप्त कर रहे हो तो जाकर बड़े कुल में जन्म लेंगे. பாபா சொல்கிறாங்க, இப்போது ராஜதானியானது ஸ்தாபனம் ஆகிட்டு இருக்குது. சத்தியுகத்தில் ராஜா ராணி பிரஜைகள் எல்லாருமே இருப்பாங்க. இந்த ஞானத்தை நீங்கள் இப்போ பிராப்தமாக அடைஞ்சிட்ருக்கிறீங்க. அங்கே இப்போ பெரிய குலத்தில் நீங்கள் ஜென்மம் எடுப்பீங்க. बहुत सुख मिलता, அங்கே ரொம்ப சுகம் கிடைக்கும். जब वो स्थापना हो जाती तो चीची आत्माएं सजाएं खाकर वापिस चली जाते. ஸ்தாபனை நடந்துடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? சீச்சி ஆத்மாக்கள் யாரெல்லாம் ரொம்ப கீழான ஆத்மாக்களாக இருக்காங்க, அவங்க தண்டனை அனுபவித்து வாபஸ் போயிடுவாங்க. பரந்தாமத்து அவரவருடைய செக்ஷனில் போய் உட்காந்துருவாங்க. இவ்வளோ ஆத்மாக்கள் அப்புறம் என்ன ஆகும்? அவரவருக்கு ஒரு இருப்பிடம் இருக்கு இல்லையா, அங்கே தான் போவாங்க. பிறகு விருத்தி அடைந்து கொண்டே வரும். இதெல்லாம் நீங்கள் புத்தியில் வைக்கணும். ऊपर से कैसे आती है, மேலிருந்து எப்படி ஆத்மா வருது? இசை துணை தோ பத்திக்கு பதிலே 10 பத்தை கட்டே ஆனாச்சு. இப்படி கிடையாது, அதெல்லாம் நியமம் கிடையாது. 2 இலைக்கு பதிலாக 10 இலை ஒரே நேரத்தில் வரும் அப்படிலாம் இல்லை. ரெண்டு ரெண்டு இலைகள் தான். நீங்கள் எந்த செடிகளை பார்த்தாலுமே அப்படி தான் அது இலைகள் வந்து துளிர்த்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு கிளையிலையும் வரும் இல்லையா? ஒரே நேரத்தில் 10 இலை அப்படிலாம் கிடையாது, நியமமே இல்லை. காய்தே சிர் பத்தி நிக்கல்தே பஹுத் படா ஜாட். அது மாதிரி இது ஒரு பெரிய மரம், கிளைகள் நிறைய இருக்கும். அதனால் ஒரே நேரத்தில் நிறைய இடத்துல அந்த ரெண்டு ரெண்டு கிளைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ये बहुत बड़ा झाड़ है, दिखाते एक दिन में लाखों की वृत्ति हो जाती. पहले समझाना சொல்கிறாங்கல்ல, ஒரே நாள் லட்சக்கணக்கான பேர் பிறவி எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது சரிதான். அதே நேரத்தில் இந்த மரம் எப்படி இருக்குது, விஸ்தாரமாயிடுச்சுல்ல, அப்போ எல்லா இடத்துலையும் வரும்ல அந்த இலைகள். முதல்ல இதை புரிய வைக்கணும் எல்லாருக்கும். உயர்ந்த உயர்ந்த பகவான் பதித்த பாவனன், துக்கம் நீக்கி சுகம் கொடுப்பதுதான் அவருடைய கர்த்தவியம். बाबा अपना परिचय देते, मैं इस साधारण बूढ़े धन में प्रवेश करता हूँ जो अपने जन्मों को नहीं जानते हैं। बाप आए हैं फूलों का बगीचा बनाने। भगवान वाच मैं तुमको राजयोग सिखलाता हूँ। तो ये ईश्वरीय यूनिवर्सिटी ठहरे। एम ऑब्जेक्ट है ही राजा रानी बनने की, तो जरूर प्रजा भी बनेगी. பாபா வந்திருப்பது எதுக்காக? மலர்கள் நிறைந்த தோட்டத்தை உருவாக்குவதற்கு. இந்த உலகம் எப்படி இருக்குது? முள் நிறைஞ்ச காடாக இருக்கு. பாபா தன்னோட அறிமுகம் கொடுக்குறார். இந்த சாதாரண வயோதிக சரீரத்தில் பாபா பிரவேசம் இருக்கிறார். இவர் தன்னுடைய ஜென்மத்தை பற்றி கூட தெரிஞ்சில்ல. பாபாவோட மகாவாக்கியம், நான் உங்களுக்கு ராஜ யோகம் கற்றுக் கொடுக்குறேன். இது ஈஸ்வரி யூனிவர்சிட்டி. ஸோ இதில் எய்ம் ஆப்ஜெக்ட் இருக்குது, ராஜா ராணி ஆகணும். அப்போ அவசியம் பிரஜைகள் இருப்பாங்க இல்லையா? மனுஷங்க யோகா யோகா நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன? ஹட யோகம். பாபா கற்றுத்தருவது ராஜயோகம். ஒரு தந்தையை நினைவு செய்யுங்க, பாக்கி அனைத்தையும் விட்டு விடுங்கள் சொல்றார் பாபா.
देवता है बिल्कुल ऊंच, सन्यासी फिर एक जन्म पवित्र बनते, फिर दूसरा जन्म विकार से लेते। தேவதா होते சத்தியுமே. பாபா சொல்கிறாங்க, தேவதைகள் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. பவித்திரதாவுன்ற விஷயந்தான் உயர்ந்ததாகவும் ஆக்குது, கீழே இறக்குது. சன்னியாசிகள் ஒரு ஜென்மா பவித்திரமாக இருக்காங்க, பிறகு அடுத்தடுத்து என்ன ஆயிடுது, விகாரத்தில் தான் ஜென்மா கிடைக்குது. தேவதைகள் சத்தியுகத்தில் இருக்கிறாங்க. ஸோ பாபா புரிய வைக்கிறார், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் என்ன பண்ணணும், உயர்ந்ததாக ஆக்கிக்கணும். அப் தும் படுத்தே ஹோ ஃபிர் படாத்தே பி ஹோ. நீங்கள் படிக்கவும் செய்கிறீங்க, மற்றும் கற்றுக் கொடுக்கவும் செய்கிறீங்க. கோய் படுத்தே ஹே லேக்கின் தூசரோं को समझा नहीं सकते. சில குழந்தைகள் படிக்கிறாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதில்ல, தாரணா செய்கிறதில்ல. பாபா கஹेंगे तुम्हारी तकदीर में नहीं तो बाप क्या करे. அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா பாபா என்ன செய்ய முடியும்? பாப் எதி சப்கோ ஆசீர்வாத் பைட் கரே தோ சப் ஸ்காலர்ஷிப் லே லேவே. பாபா அப்படி எல்லாரையும் உட்கார வச்சு ஆசீர்வாதம் செஞ்சா எல்லாருக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைக்கட்டும் அப்படியா? ஸோ பக்தி மார்க்கமே இந்த ஆசீர்வாதம் செய்கிறது அதில் எல்லாம் நடந்துடும் அப்படின்றது எல்லாமே என்ன, அதெல்லாம் பக்தி மார்க்கத்துண்டு. இங்கே என்ன செய்யறார் பாபா? உழைக்கணும். சன்னியாசி பேசி கர்த்தே உன்கோ ஜாக்கர் கஹேங்க முஜே பச்சா ஹோ ஆசீர்வாத் கரோ. சன்னியாசிகள்ட்டெல்லாம் போய் இந்த மாதிரி கேட்பாங்க, எனக்கு இதை கொடு அதை கொடு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவரும் அதை செய்வார். ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலர் நடக்காது. பாபா என்ன சொல்கிறாங்க, முயற்சி பண்ணுங்க, அப்பா நினைவில் முயற்சி பண்ணுங்க. பிஸ்னஸாக இருக்கலாம், சேவைகளாக இருக்கலாம், இல்லையா, லௌகிக் சேவையாக இருக்கலாம், அலௌகிக் சேவையாக இருக்கலாம், பாபாவுடைய அறிமுகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். எந்த நாளும் சரி சேவையை செய்து கொண்டே இருக்கணும், முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். பாபா பலன் கொடுத்துட்டே இருப்பார். அச்சா, பாபா தாரணைக்கு சொல்கிறாங்க, சர்வீஸ் சேவைக்கான யுக்திகளை கற்றுக்கொண்டு பஹத் பஹத் மிக மிக புத்திசாலியாக சமத்காரி, நல்ல ஒரு சமத்கார் பண்ணக்கூடிய அதிசயம் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் ஆகணும். புத்திசாலியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அதிசயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். தாரணா கர் ஃபிர் தூசரங்கோ கரானி, நீங்கள் தாரணா செய்யணும், மற்றவங்களையும் செய்ய வைக்கணும். படாய் சே அப்படி தக்கதீர ஆப்பேகி பனானி, படிப்பு மூலமாக உங்களோட அதிர்ஷ்டத்தை நீங்களே உருவாக்கிக்கணும். இரண்டாவது, கிசி பி பாத் மீ ஜரா பி அகங்கார் நை திக்கான, எந்த விஷயத்திலோ கொஞ்சம் கூட என்ன இருக்கக்கூடாது, அகங்காரம் காட்டக்கூடாது. ரொம்ப ரொம்ப இனிமையானவர்களாக பணிவானவர்களாக ஆகணும். மாயா ரூபி கிரகசே அப்படி சம்பால் கர்ணி, மாயை என்ற அந்த கிரகணம் தோஷம்னு சொல்கிறோம்ல, அதிலிருந்து தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கணும். எந்த விதத்திலும் மாயை நம்மளை என்ன செஞ்சிடக்கூடாது, அது பக்கம் ஏற்றுடக்கூடாது. அந்த மாதிரி கவனமாக இருந்துக்கணும். அதுதான் அகங்காரம் கூடாதுன்றார் பாபா. வரதானம். बीती को श्रेष्ठ विधि से बीती कर यादगार स्वरूप बनाने वाले पास विथ आनर भव. முடிந்ததை, எது முடிந்ததோ, பீத்திக்கோ சிரேஷ்ட விதி சே பீத்தி, சிரேஷ்டமான விதி மூலமாக முடித்துவிட்டு நினைவார்த்த சுரூபமாக ஆக்கக்கூடிய, நினைவு சுரூபமாக ஆக்கக்கூடிய பாஸ் வித் ஆனர் ஆகுங்க. அதிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சி அடையக்கூடியவராக ஆகுங்க. பாஸ்ட் is past, முடிந்தது முடிந்து விட்டது. தோ ஹோனா ஹே, அப்போ அது நடந்தான் தீரும். சமயம் ஒரு திருஷ்யசா பாஸ் ஹோ ஜாயின், நேரம் காட்சிகள் எல்லாமே கடந்து போயிட்டே தான் இருக்கும். லேக்கின் ஆனால் பாஸ் வித் ஆனர் பன்கர், அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி அடையக்கூடியவராகி ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் நேரத்தை நீங்கள் அப்படி கடந்து போங்க. நேரம் ஓடிட்டு தான் இருக்கும் இல்லையா? ஆனால் நாம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நேரமும் நல்ல மார்க்ஸ் வாங்கிடணும். சூழ்நிலைகள் இருக்கும், போகும், வரும், நமக்கு மார்க்ஸ் கிடைச்சிடணும் இல்லையா? அந்த ஒரு சங்கல்பம் நமக்குள்ளே வேணும். அப்போ நேரத்தை நம்ம அப்படி பாஸ், ஏதோ முடிஞ்சது அப்படி இல்லை. அர்த்தாத் பீத்திக்கோ ஏசி சிரேஷ்ட விதி சே பீத்திக்கோ, அப்போ முடிஞ்சதை நம்ம எப்படி முடிக்கணும்? சிரேஷ்ட விதி மூலமாக அதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. ஜோ பீத்திக்கோ ஸ்மிருதி மேலாத்தையோ, அப்போது முடிந்ததை நீங்கள் எப்படிப்பட்டதாக ஆக்கியிருக்கணும் அப்படின்னா, உங்களோட நினைவுகள் அதை கொண்டு வரும் பொழுதே, ஆஹா எப்படிப்பட்ட சேவையெல்லாம் பாபா கொடுத்துருக்குறாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்காங்க பாபா, ஒவ்வொரு நிமிடமும் கடந்து போகும்போது இவ்வளோ விஷயம்லாம், இவ்வளோ அனுபவங்களை கொடுத்துருப்பீருக்கு, இவ்வளோ சக்தி எனக்கு கொடுத்துருக்கு, இதெல்லாம் ஒரு இதே இல்லை, இதெல்லாம் கடந்து போகிற அளவுக்கு எனக்கு பவர் இருக்குது, ஒவ்வொரு நேரமும் எவ்வளோ சந்தோஷமாக எனக்கு கழிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த முடிஞ்ச விஷயங்களை நினைக்கும் பொழுதே ஆஹா ஆஹா என்ற உள்ளம் சொல்ல வேண்டும். तो अन्य आत्मा आपकी बीती हुई ஸ்டோரி சே பாட் பண்ணி, அந்நிய ஆத்மாக்கள் உங்களுடைய முடிந்த விஷயங்கள் மூலமாக, கதைகள் மூலமாக, சம்பவங்கள் மூலமாக பாடம் படிக்க வேண்டும். ஆப்கி பீத்தி யாதுகா சுரூபன். அப்போது உங்களுடைய அந்த முடிந்த விஷயங்கள் ஒரு நினைவார்த்தமாக எல்லாருமே நினச்சி பார்க்குற மாதிரி ஆகிடும். கீர்த்தனை அர்த்தாத் கீர்த்தி காத்திரேன், கீர்த்தனை பாடுவாங்க. இந்த தேவதை இப்படி வந்து உதவி செஞ்சது, அப்படி உதவி செஞ்சதுன்னு அது பாடலாகவே பாட ஆரம்பிச்சிருவாங்க. எப்போன்னா நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் அது மாதிரி ஒரு நினச்சி பார்க்குற அளவுக்கு நம்முடைய செயல்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்க கீர்த்தனை பாடுவாங்க, புகழ் பாடுவாங்க. ஸ்லோகன் ஸ்வ கல்யாண் கா சிரேஷ்ட பிளான் பனாओ தப் பவிஷ்ய மே சகாஷ் மிலேகி. சுய நன்மைக்கான சிரேஷ்டமான பிளான் திட்டத்தை உருவாக்குங்கள். உலக சேவையில் சகாஷ் சக்தி வாய்ந்த கிரணங்கள் கிடைக்கும்.
நீங்கள் சுய நன்மைக்கான சிரேஷ்டமான பிளான் பண்ணுங்க, திட்டமிடுங்க. அப்பொழுது விஸ்வ சேவையில், உலக சேவையில் சகாஷ் சக்தி கிடைக்கும். இன்னைக்கு அவ்யக்த சமிகை பாபா சொல்கிறாங்க. பிராமண் அர்த்தா சப்கே தில் பசந்த் ஸ்வபாவ சன்ஸ்கார் வாலே. பிராமணன் என்றாலே எல்லோருடைய உள்ளத்துக்கும் பிரியமான சுபாவ சன்ஸ்காரம் உடையவங்க. மெஜாரிட்டி அதிகபட்சம் 95% தில் பசந்த், உள்ளத்துக்கு பிடித்தமானவங்களாக அவசியம் இருப்பாங்க. உள்ளத்துக்கு பிடித்தமானவங்கன்னு அர்த்தம் என்ன? எல்லாத்துலேயும் லைட்டாக இருக்கிறது. ஹர் போல் கரம் ஒரு விருத்தி சே ஓ ஹல்காப்பன் அனுபவம். ஒவ்வொரு வார்த்தை கர்மா உள்ளுணர்வு மூலமாக ரொம்ப லேசான ஒரு அனுபவத்தை செய்துட்டே இருப்பாங்க. ஆப்கே கரம் விரத்தி உஸ்கோ பரிவர்த்தனை. உங்களுடைய கர்மா, உங்களோட உணர்வுகள் பிறரை பரிவர்த்தனை செய்துவிடும், மாற்றம் செய்துவிடும். இஸ்கேலியே இதற்கு உங்களுக்குள்ளே சகித்து கொள்ளக்கூடிய சக்தியை தாரணை செய்யுங்கள். பல் கொய் கிசி பி சன்ஸ்கார் கி வஷ் பரவஷ் ஆத்மா. அவங்க எந்த ஒரு சன்ஸ்காரம் இருக்குது, அதுக்கு வசமாக இருக்காங்க, பரவசமான ஆத்மா இருக்கிறாங்க, அந்த ஆத்மா கூட நீங்கள் உதவி செய்யுங்க. கோய்க்கா ஹத்துக்கா சன்ஸ்கார் பிரபாவித் நாகரே. எந்த ஒருவருடைய எல்லைக்குட்பட்ட சன்ஸ்காரத்திலும் பிரபாவத்தில் நீங்கள் போக வேண்டாம். அச்சா, ஓம் சாந்தி.